அப்படிங்களா சார்? சார் ஃப்ரீயா இருக்கிறது இங்க கூட இருக்கு சார் அந்த ஸ்கீமு. என்ன ரூம்லாம் தனியா இருக்காது, காமன் ரூம்ல அவங்க படுக்கணும். எந்த ஃபெசிலிட்டிஸும் ஸ்பெஷலா எதுவும் கொடுக்கறது இல்ல சார். அதெல்லாம் சொல்லுங்க, நாங்க இங்கேயே இது பண்ணிக்கிறோம். யாராவது ஸ்பான்சர் பண்ணுவாங்க, அதுல வர்றதை வச்சுதான் சார் நாங்க இவங்க எல்லாம் கவனிச்சுக்கிறோம். நாங்க வேணா உங்க அம்மாவை அந்த ஃப்ரீ இதுக்கு வேணா நாங்க மாத்திடுறோம் சார்.
ஓகேங்க மேடம், நீங்க மாத்திருங்க.
இப்போவும் எங்கே என்னோட ஜாமான் மாற்றிட்டு இருக்கிறீங்க? அதான் முதலே சொன்னாங்க, நீங்கள் மாற்றிட்டீங்க சரின்ட்டேன். இப்போவும் ஜாமான் எங்கே தூக்கிட்டு போயிட்டுருக்கீங்க?
ஒன்றும் இல்லம்மா, உங்க பையன் வந்தாரு. உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டுறதுக்கு அவர்கிட்ட பணம் இல்லை, எனக்கு பணம் பத்தல, கடன் வாங்கி முடியல அப்படின்னாரு. அதனால மேடம் சரி நாங்க ஃப்ரீ ஸ்கீமே நாங்க போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நீங்க அதிலே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு உங்க பையன். அதுதான் இங்க உங்களை மாத்திக்கிட்டு இருக்கோம். வாங்க, அந்த இருக்கு பாருங்க பெரிய ஹாலு, அங்கதான் எல்லாரோட சேர்ந்து நீங்களும் இருக்கணும். வாங்கம்மா.
அப்படிங்களா? சரி, நான் ஒரே ஒரு தடவை வீட்டுக்கு போயிட்டு என் பையன்லாம் பார்த்துட்டு வந்துடவா?
ஆ தாராளமா போயிட்டு வாங்கம்மா. நீங்க போய் பையனை பார்த்துட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னங்க ஏழரை சனி ரிவர்ஸ்ல வருது?
என்ன சொல்ற விஜய், நீ சொல்றதே புரியல.
அதாங்க உங்க அம்மா வராங்க, அதை தான் சொல்றேன்.
அம்மாவா? இவங்க எதுக்கு இப்ப இங்க வராங்க? சொல்லாம கொள்ளாம வந்திருக்காங்க.
அதான் தெரியல, போய் கேளுங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி வாரேன், தங்குறேன், இருக்கிறேன், போக மாட்டேன் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா என்னையெல்லாம் பார்த்துக்க முடியாது. அப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், பார்த்துக்கோங்க.
ஆ வாமா, வா வா உட்காரு. என்னம்மா இவ்வளவு தூரம்?
என் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்டா. அதுக்கு தான் சரி ஜாமான்லாம் எடுத்துகிட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போயிடுவோமே அப்படின்னு வந்தேன்.
ஆ சரிம்மா, நீ எடுத்துக்கோ. உன் ஜாமான் நீ எடுக்க, இந்த ஜாமான் எது எதுன்னு எடுக்கணுமோ எல்லாமே எடுத்துக்கோ. என்ன தங்கிட்டு வேணா போயம்மா.
இல்லை தம்பி, இல்லை இல்லை, நான் என் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு கிளம்புதான், உனக்கு எதுக்குப்பா சிரமம்? சரி தம்பி, என் ஜாமான்லாம் நான் எடுத்துக்கிட்டேன், நான் போயிட்டு வரேன் தம்பி.
இருமா, நான் வந்து விடுதாம்மா.
இல்லை இல்லை, நீ கஷ்டப்பட வேண்டாம்ப்பா, வந்தவளுக்கு போக தெரியாதா, நான் போய்க்கிறேன், போயிட்டு வரேன்னா.
அப்பாடா, எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இனிமே நம்ம மட்டும் நிம்மதியாக இருக்கலாம்.
விஜய் இங்க வா, ரொம்ப நாள் ஆச்சு அம்மாவை போய் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு வந்துருவா.
இதில் என்ன இருக்கு, தாராளமாக போய் பாருங்க. உங்க அம்மா நீங்க பார்க்க போறீங்க, என்னோட பெர்மிஷன்லாம் எதுக்கு? ஆனால் ஒன்று, நீங்கள் அவங்கள அங்கேயே பார்த்துட்டு வந்துடணும், இங்கே திரும்ப கூட்டிகிட்டுலாம் வரக்கூடாது. அப்படின்னா மட்டும் நீங்கள் போயிட்டு வாங்க.
அது எப்படி நான் கூட்டிட்டு வருவேன்னு சொல்லு. இப்பதான் நீ கொஞ்சம் மனுஷியா இருக்க, நான் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுது. அது எப்படி நான் கூட்டிட்டு வருவேன்? நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏங்க, என் அம்மாவை நான் பார்க்க வந்திருக்கேன், அவங்களை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
யாருங்க உங்க அம்மா? உங்க அம்மா பேர் என்ன?
என் அம்மா பேரு லட்சுமி.
யோ, சத்தமா சொல்லாதய்யா. அவங்க முதலாளி அம்மா. லட்சுமிலாம் சொல்லக்கூடாது, லட்சுமி அம்மான்னு சொல்லணும்.
இல்ல இல்ல, அவங்க என்னோட அம்மா. நீங்க வேற யாரையோ சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இப்ப லட்சுமி அம்மா தான் எங்க முதலாளி அம்மா. நீங்க அவங்க பையன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா வேணும். நீங்க போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
இந்தாங்கங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு.
அப்படியா, சரி. ஆனா இது அம்மா ரெஸ்ட் எடுக்க டைம். இப்ப நான் போய் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அம்மாட்ட கேட்டுட்டு உங்களை அனுப்புறேன்.
ஆ சரி, நான் வெயிட் பண்ணுவேன். இங்க பாரு, நம்ம அம்மாவா இந்த அளவுக்கு இருக்காங்க. சரி பரவாயில்ல, ரெண்டு மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணாலும் கண்டிப்பா பாத்துடணும்.
அம்மா அம்மா, ராஜுங்கிறவரு உங்க பையன் சொல்லி உங்களை பார்க்க வந்திருக்காருமா, உள்ள அனுப்பவா?
ஆ அனுப்புப்பா, என் பையன்தான், உள்ள அனுப்பு.
சரிங்கம்மா, இந்த அனுப்புறேம்மா.
அம்மா என்னம்மா உன்னைய முதலாளின்னு சொல்லிட்டு இருக்காங்க, உண்மையாம்மா இது?
ஆமாண்டா மகனே, நீ காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ரீ இதில் நீ சேர்த்து விட்ட. அப்போ அந்த முதலாளி அம்மா சொன்னாங்க, என்கிட்ட இருக்கிற காசில் உங்களுக்கு நான் செஞ்சிட்ருக்கேன், ஸ்பான்சர்ஸ்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க, எவ்வளோ நாளைக்கு ஓட்ட முடியுமோ ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க.